தினமும் ஒரு சாவாவது விழும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை நீர்த்து போக வைக்கவே திமுக திடீரென நீட் விவகாரத்தை கையில் எடுத்து ஓவர் ஆட்டம் போடுகிறது என்று ஒரு விமர்சனம் இருக்கிறது. இந்நிலையில் விஜயும் இன்று நீட் விவகாரத்தையே பேச திமுக ஓவர் உற்சாகமாக்கிவிட்டது. அதுவும் ஒன்றிய அரசு என்று மத்திய அரசை அவர் குறிப்பிட்டதால் தளபதி நம்மாளுடா என்று தலைவர் ஸ்டாலினின் டீம் குஷியாக்கியுள்ளது. ஆனால் இந்த எழுச்சி அத்தனைக்கும் சேர்த்து ஒரே ஆப்பாக வைத்துவிட்டார் திமுகவின் ஆர் எஸ் பாரதி. முதலில் விஜய் பேசியதை பார்த்து விடுவோம். மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்குற விழாவில் பேசின அவரு, இன்னைக்கு பேச வேணான்னு தான் நினைச்சிருந்தேன், ஆனா முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசாம விட்டா நல்லா இருக்காது, அதுதான் நீட். தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவ மாணவிகள், கிராமப்புறத்துல இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, ரொம்பவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மாணவ மாணவிகள் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது சத்தியமான உண்மை. இந்த நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மூணு பிரச்சனைகள் ரொம்ப முக்கியமானது. அதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது நீட் மாநில உரிமைக்கு எதிராக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி கல்வி மாநில பட்டியல்ல தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு அப்புறமா தான் அதை ஒன்றிய பட்டியல்ல சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் பிரச்சனையை அப்பதான் தொடங்கியிருக்கு. ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு, இது அடிப்படையிலே கல்வி கற்கிற நோக்கத்துக்கு எதிரானதா தான் பார்க்கிறேன். கல்வி அப்படின்றது அந்தந்த மாநிலங்களுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீட் தேர்வுக்கு எதிராக தளபதி வாழ் சுழற்றிய நிலையில் இன்று திமுகவும் பெரிய போராட்டத்தை நடத்தியது. திமுக மாணவரணி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடைபெற்றது. அதில் உரையாற்றிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் நாம் டாக்டராகவோ வக்கீலாகவோ ஆகிவிடவில்லை. இது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. அரசு உத்தரவு மூலம்தான் இங்கு நம்மில் பல பேர் படித்து முடித்தோம். இன்று நம்மில் பலர் இதை மறந்து விட்டார்கள். மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய தைரியம் உள்ளவன் நான். நாங்கள் படிக்கும்போது யாரேனும் பிஏ பட்டம் பெற்றால் உடனே பெயருக்கு பின்னால் பிஏ என குறிப்பிட்டு போர்டு போட்டுக் கொள்வார்கள். காரணம் என்ன? அப்போதெல்லாம் ஊரில் ஒரே பிஏ தான் இருப்பார். இப்பொழுது நாய் கூட பிஏ பட்டம் வாங்குகிறது. இப்போதெல்லாம் யார் வீட்டிலாவது பிஏ பிஇ என போர்டு தொங்குகிறதா? அதற்கு காரணம் ஊரில் அத்தனை பேரும் ஏதேனும் ஒரு பட்டத்தை படித்து பெற்றிருக்கிறார்கள். யார் இந்த வளர்ச்சிக்கு காரணம்? இந்த வளர்ச்சியை அழிக்கத்தான் இந்த நீட் தேர்வு வந்திருக்கிறது என்பதை நான் மாநிலங்களவையிலேயே கூறினேன் என குறிப்பிட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தை கஷ்டப்பட்டு நீட் எதிர்ப்பு போராட்டங்கள் மூலம் அமுக்கிக் கொண்டிருக்கையில் இப்படி ஆர் எஸ் பாரதி ஓவர் வாயால் வம்பை விலை கொடுத்து வாங்கியிருப்பதை பார்த்து திமுக தலைமை டென்ஷன் ஆகியுள்ளது. இந்நிலையில் பாஜக மற்றும் அதிமுக ஐடி விங் புள்ளிகள், அப்படின்னா பட்டம் வாங்கியிருக்கிற நீங்களும் நாய்தான ஆர் எஸ் பாரதி, என்ன ரகம்னு அப்படியே சொல்லிடுங்களேன். நீங்க ஒரு நாயின்னு உங்க தலைமைக்கு தெரிஞ்சதாலதான் அடிக்கடி எதிர்கட்சி மேல பாய விடுறாங்களோ என்று சோசியல் மீடியா பதிவில் விளாசியுள்ளனர்.